nejukku nimmathi ஆண்டவன் சன்னதி என்ற தலைப்பின் முடிவுரை. கவியரசர் கண்ணதாசன் எழுதிய Arthamulla indumadham. வாங்க பதிவிற்குள் போகலாம். கடைசியாக முடிவுரைக்கும் நான் காஞ்சி பெரியவர்களின் உதவியை நாடுகிறேன். என்னது, பெரியவர்கள் உரையை போட்டே பக்கத்தை நிரப்புகிறாயா? எழுதுவதற்கு சோம்பேறித்தனமா என்று கேட்கிறீர்களா? இல்லை, நான் எதை சொல்ல விரும்புகிறேனோ அதை பெரியவர்கள் முன்பே சொல்லியிருக்கிறார்கள். அதையே என்னுடைய பாஷையில் பேத்துமாத்து பண்ணுவதை விட அப்படியே கொடுத்து விடுவது மரியாதை என்பதால் கொடுக்கிறேன். பெரியவர்களின் அரிய விஷயங்களை தேடி அலைய முடியாதவர்கள் இதன் மூலம் பயனடையட்டும் என்று நான் கருதுகிறேன். இப்போது Arthamulla indumadham வரிசை 1 லட்சத்தை தாண்டிவிட்டது. பெரியவர்களின் அற்புத கருத்துக்களை இதன் மூலம் பரப்புவது என் ஆசை. இந்த கருவூலங்களை பரவலாக இளைஞர்களிடம் விநியோகிப்பது என் நோக்கம். இவற்றை படிப்பதன் மூலம் பெரியவர்கள் உரைகளை இளைஞர்கள் தேடி படிப்பார்கள் என்பது உறுதி. துக்கத்தை குறைப்பதற்கும் ஒரு யோகத்தை கடைபிடிப்பதற்கும் அவர் சொன்ன வழிகளை மட்டுமே இதில் நான் எடுத்து தருகிறேன். அவர்கள் சொல்கிறார்கள், நாம் எல்லோரும் பரம்பொருளை பற்றிய உண்மையான ஞானத்தை பெற முயல வேண்டும். இந்த ஞானம் என்பது என்ன? பரம்பொருளை தவிர வேறு எதுவுமே இல்லை என்பதுதான். அந்த ஒன்றுதான் இத்தனையாகவும் தோன்றுகிறது. இத்தனையான தோற்றங்களிலேயே மனதை செலுத்திக் கொண்டிருந்தால் சஞ்சலம், ஏற்றத்தாழ்வு இவற்றால் உண்டாகும் கஷ்டங்கள் எல்லாம் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கும். இத்தனை தோற்றத்திலிருந்தும் மனதை திருப்பி இவற்றுக்கு காரணமான ஒன்றையே அறியத் தொடங்கினால் எண்ணமும் பலவாறாக ஓடி அவதிப்படாமல் சஞ்சலங்கள் ஓயும். ஓடுற வஸ்து என்று பின் சலிக்கவோ ஏற்றத்தாழ்வுக்கோ இடம் ஏது? அந்த நிலையிலேயே நித்திய சுகத்தை பெறலாம். அந்த நிலையைத்தான் ஞானம் என்கிறோம். உலக வாழ்வில் கூட சுகம் வருவது போலிருக்கிறது. ஆனால் அது நிச்சயமாக நிலைத்து இருப்பதில்லை. வெளியிலிருந்து வருகிற சுகத்தை நாம் எப்படி சாசுவதமாக்கிக் கொள்ள முடியும்? வெளியிலிருந்து வருவது நமக்கு சுவாதீனம்படாமல் நம் கைவிட்டு ஓடியும் விடும். அப்போது அதனால் கிடைக்கிற சுகமும் போகத்தான் செய்யும். இப்படித்தான் அந்த நிமிஷம் சுகமாக இருப்பது அடுத்த நிமிஷமே மறைகிறது. அடர்ந்த மரத்தின் கிளைகள் ஆடுகிறபோது இடுக்கு வழியாக கொஞ்சம் வெளிச்சம் வந்து பாய்ந்துவிட்டு அடுத்த நிமிஷமே நிழல் வந்து மூடிக்கொள்வது போலத்தான் உலகத்தின் துன்பத்துக்கு நடுவில் கொஞ்சம் சுகம் தலையை எட்டி பார்த்துவிட்டு ஓடிவிடுகிறது. நிரந்தர சுகம் என்பது உலகத்துக்கு காரணமான ஒன்றை அறிவதுதான். உலக வாழ்வில் சகல மனிதர்களுக்கும் அளவில்லாத கஷ்டங்கள் உண்டாகத்தான் செய்யும். பணக்காரன், பெரிய பதவியில் இருப்பவன் கஷ்டமில்லாமல் இருப்பதாக மற்றவர்கள் நினைக்கலாம். அப்படி நினைத்து தாங்களும் அவர்களைப் போல பணமும் பதவியும் பெற பாடுபடலாம். ஆனால் பணக்காரனை, பதவியில் உள்ளவனை கேட்டால் தெரியும் அவனுக்கு எத்தனை கஷ்டங்களென்று.
நாம் திண்ணையில் இருக்கிறோம். விழுந்தால் சிராய்த்து கொள்வதோடோ சுளுக்காவதோடோ போய் விடும். பணக்காரனும் பதவிக்காரனும் மாடி மேல் இருக்கிறார்கள். எனவே அவர்கள் விழுந்தால் எலும்பெல்லாம் முறிந்து போகும், பிராணாபத்து ஆகும். ஒருவனுக்கு பணமும் பதவியும் உள்ளபோதே அதனால் உண்டாகிற சிறிது சுகத்தோடு தன் பணம் பதவி போகக்கூடாது என்று கவலை சுகத்தை விட அதிகமாக இருக்கிறது. இதனால்தான் உலகத்தில் எவனுமே தான் சந்தோஷமாக இருப்பதாகச் சொல்ல காணோம். ஒவ்வொருவனும் தானே மகா புத்திசாலி, நானே ரொம்ப அழகு என்று நினைத்து கொண்டிருப்பது போல அதிகம் துக்கமுள்ளவனும் தானே என்று நினைத்து கொண்டிருக்கிறான். துக்கம் நம் உடன்பிறப்பு. நம் பூர்வ கர்மவினையின் பயனாக இந்த துக்கங்களுக்கு நாம் முன்னமேயே விதை போட்டிருக்கிறோம். இதிலிருந்து தப்ப வழியில்லை. ஆனால் கர்மத்தினால் ஏற்படும் கஷ்டத்தை பொறுத்து கொண்டு சாந்தமாக இருக்க வழி உண்டு. புதிதாக கர்ம மூட்டையை பெருக்கிக் கொண்டு எதிர்காலத்தில் கஷ்டத்தை அதிகமாக்கிக் கொள்ளாமலிருக்க வழி உண்டு. முதலில் சொன்ன ஞானம் அந்த வழி. சித்தப்பிரமை பிடித்த ஜடமாகி விட்டால் கஷ்டம் தெரிவதில்லை. பைத்தியத்தின் கஷ்டம் வேரூன்றி நிற்பதில்லை. ஆனால் சித்தப்பிரமையில் நித்திய ஆனந்தமும் இல்லை. தூக்கத்தில் துக்கம் இல்லை. ஆனால் தூக்கத்தில் சுகமாக இருக்கிறோமென்று அறிவும் இல்லை. ஞானிதான் எப்போதும் விழிப்பிலேயே இருக்கிறான். அவனது தேகத்தில் சிரமங்களே இராது என்பதில்லை. ஆனால் அவனுடைய மனத்தில் கிலேசமே இராது. வெளியே இருக்கிற சிரமம் அவன் உள்ளே பாதிப்பதில்லை. துக்கம் என்பதே தன்னை தொடாமல் எவன் ஒருவன் இருக்கிறானோ அவன் யோகி. பாபம், அதாவது மனத்தின் அசுத்தந்தான் துக்கத்திற்கு காரணம். மனதில் உள்ள அசுத்தங்கள் எல்லாம் நீங்கினால் அது தானாகவே பரமாத்மாவின் பக்கம் திரும்பிவிடும். ஒழுங்கினாலும் கட்டுப்பாட்டினாலும் தான் மனத்தின் அசுத்தங்களை அகற்ற முடியும். இந்த சரீரக்கூட்டிலிருந்து ஆத்மா பிரிந்து போவதற்கு முன்பு சரியான கல்வியின் மூலமும் அபியாசத்தின் மூலமும் கட்டுப்பட்டு ஒழுங்காக வாழ்ந்து அசுத்தங்களை போக்கிக் கொண்டுவிட வேண்டும். அப்படி செய்து ஜெபித்தால் கடைசியில் தேகவியோகமே பரமாத்மாவுடன் சேர்ந்து விடுகிற யோகமாகிவிடும். யோகிக்கு அடையாளம் என்ன? பரமாத்மாவை சேர்ந்துவிட்ட அவனது மனசு வேறு எதையுமே சேர்த்து கொள்ள நினைக்காது. மனசு அதற்கப்புறம் ஓடவே கூடாது. அப்படி ஆகிவிட்டால்தான் அதற்கப்புறம் இப்போது இந்த மனசினால் நமக்கு உண்டாகி இருக்கிற அத்தனை தொந்தரவுகளும் தொலைந்து போகும். அந்த நிலையை பெறுவதற்கு எதை சேர வேண்டும்? மனது எதிலிருந்து உற்பத்தியாயிற்றோ அதைத்தான் சேர வேண்டும். மனது அதன் மூலத்தில் சேர்ந்துவிட்டால் அங்கே அப்படியே கரைந்து போய்விடும். அப்புறம் ஓடாது. அதுவே சகல தொந்தரவுகளிலிருந்தும் விடுபட்ட நிலை. நதி இருக்கிறது, அதன் மூலம் உண்டான இடம் என்ன? சமுத்திரம். சமுத்திர ஜலம்தான் ஆவியாகப் போய் வேறொரு இடத்திலிருந்து நதியாக ரூபம் எடுக்கிறது. அந்த ஆறு ஓடாத ஓட்டம் இல்லை. இப்படி ஓடி ஓடி கடைசியில் தன் மூலமான சமுத்திரத்தில் வந்து விழுகிறது.
அப்புறம் அதற்கு தனி ரூபம் உண்டா? ஓட்டம் உண்டா? ஒன்றும் இல்லை. இப்படி நதிகளுக்கெல்லாம் மூலமாக இருந்து முடிவில் அவற்றை தன்னிலே சேர்ந்து கொள்கிற சமுத்திரம் மாதிரி தம் மக்களை எல்லாம் முடிவான சேர்க்கையில் யோகத்தில் தன்னோடு கரைத்து கொள்கிற ஒன்று இருக்கிறதா என்றால் இருக்கிறது. சமாதி நிலையில் ஞானிகள் யோகிகள் தங்கள் தனி மனசை கரைத்துவிட்டு வெளிப்பிரக்ஞையே இல்லாமல் இருக்கும்போது அந்த வஸ்துவை விட்டுவிட்ட மாதிரி நமக்கு தோன்றினால் கூட உண்மையில் இது நீங்காத சேர்க்கைதான். உள்ளூர அந்த சேர்க்கையின் அனுபவமேதான் அவர் வெளிப்பிரக்ஞையோடு இருப்பது மாதிரி நமக்கு தோன்றுகிற போது கூட அதை அடைய வேண்டும் என்ற ஆசை எதுவுமே அவருக்கு இல்லை. ஏதாவது ஒன்று தனக்கு வேண்டுமென்று கொஞ்சம் கொஞ்சம் ஒருவனுக்கு தோன்றிவிட்டால் கூட அவன் யோகி இல்லை, அவன் சுவாமியைச் சேரவில்லை என்று அர்த்தம். யோகியின் அடையாளத்தை வேறு விதமாகவும் சொல்லலாம். அவனுடைய சித்தம் பரமாத்மாவிடமே நிலைத்துவிட்டது என்றால் அதற்கப்புறம் எந்த பெரிய துக்கம் வந்தாலும் அது துளி கூட ஆடக்கூடாது, அசையக்கூடாது, அழக்கூடாது. இப்படியில்லாமல் சித்தம் கொஞ்சம் சலித்துவிட்டால் அவன் பரமாத்மாவை அடையவில்லை என்றே அர்த்தம். யோகிக்கு அநேக துக்கம் வரும். அதாவது ஊர் உலகத்துக்கெல்லாம் அது துக்கமாக தோன்றும். ஆனால் அவனுக்கு துக்கம் லவலேசமும் தெரியாது. பட்ட கட்டை மாதிரி இருப்பான். பட்ட கட்டை என்பது கூட சரியல்ல, அது உணர்ச்சியே இல்லாத நிலையல்லவா? யோகி ஒருத்தன்தான் பூரண பிரக்ஞையோடு இருக்கிறவன். அவன் ஸ்தானந்தனாக இருக்கிறவன். அது வேண்டும் இது வேண்டும் என்பதே இல்லாமல் சதா ஆனந்தமாக ஒருவன் உட்கார்ந்து கொண்டிருந்து விட்டால் அதுதான் யோகம். அவனுக்கு ஸ்வபாவமாகவே கருணை மாத்திரம் சுரந்து கொண்டிருக்கும். யாரிடத்திலும் கோபம் வெறுப்பு வராது. இன்னொரு பிராணிக்கு தன்னால் இம்மியும் ஹிம்சை வரக்கூடாது என்கிற எண்ணம் மட்டுமே இருக்கும். வெளி உலகத்தின் பார்வைக்கு அவன் என்னென்ன காரியம் செய்தாலும் அதெல்லாம் அவனுக்குத்தான் செய்கிறோம் என்ற அகங்கார எண்ணமே இராது. சொந்தப்பற்றே இல்லாமல் பரம காருண்யம் மட்டுமே அவனுடைய காரியங்களில் இருக்கும். வெளியே பார்க்கிற காரியம் கடுமையாக இருந்தாலும் கூட உள்ளுக்குள்ளே அதுவும் பரம காருண்யம் தவிர வேறாக இராது. மகாயோகியான பரமேஸ்வரன் இப்படித்தான் சம்ஹாரம் செய்கிறார். நமக்கு அது கொடுமையாக தெரியலாம். ஒவ்வொரு ஜீவனும் எத்தனை பாபஜீவனாயிருந்தாலும் சிறிது காலமாவது கர்ம கதியிலிருந்து விடுதலை அடைந்து தன்னிடம் லயித்திருப்பதற்கு அவர் சம்ஹாரம் செய்கிறார். தினமும் நமக்கு தூக்கத்தை கொடுத்து அந்த நேரத்தில் சுக துக்கங்களிலிருந்து நமக்கு விடுதலை தருகிற மாதிரி இந்த சரீரம் விழுந்த பின்னும் கொஞ்ச காலம் சிரம பரிகாரம் தருகிறார்.
தினமும் தூங்கிவிட்டு மறுநாள் விழித்துக்கொண்டு பழையபடி நல்லது கெட்டதுகளில் விழுகிற மாதிரி இச்சரீரம் போய் சிரம பரிகாரம் ஆனபின் இன்னொரு சரீரத்தில் விழித்துக் கொள்கிறோம். இந்த அலைச்சல் புனரபி மரணம் கூடாது. இந்த சரீரம் போனால் இன்னொரு முறை சரீரம் வரக்கூடாது. அப்படி செய்து கொள்ள வேண்டும். கட்டுப்பாடு, ஒழுங்கு, பரம கருணை, தபஸ், பூஜை, யக்ஞம், தானம் எல்லாம் அதற்குத்தான். குழந்தையாக இருக்கிற காலத்தில் இருந்தே இவற்றில் எல்லாம் பழக்கம் வேண்டும். அப்படி பழகினால்தான் கோடானு கோடி ஜனங்களை இந்த மாதிரி படிப்படியாக உயர்த்துவதற்கு முயன்றால்தான் எங்கேயாகிலும் ஒரு யோகி, ஒரு ஞானியாவது பூரணமாக உண்டாவார். அப்படி ஒருத்தர் உண்டாவதுதான் இத்தனை மனுஷ்ய சிருஷ்டிக்கும் பலன். ஆகவே நிம்மதியற்ற மனிதனாக நீங்கள் இல்லாமல் ஒரு யோகியாக, ஞானியாக மாறுங்கள். கோடிக்கணக்கான மக்களை பழக்குவதற்கு குருவாக மாறுங்கள். இந்திய சமுதாயத்தை ஆனந்தமயமான சமுதாயமாக்க ஒத்துழையுங்கள். உள்ளத்தில் உண்மை ஒளியை காண்பதற்கு உலகத்திற்கு வழிகாட்டுங்கள். இவ்வாறு தான் எழுதிய Arthamulla indumadham என்ற புத்தகத்தில் கவியரசர் கண்ணதாசன் கூறியிருக்கும் இந்த ஒரு சுவாரஸ்யமான தத்துவ கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் Arthamulla indumadham என்ற புத்தகத்தின் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்.